உடனே வீடணனிடம் ராவணனுக்கு ஈமச் சடங்குகளை செய்யும்படி சொன்னான் ராமன். வீடணன் ராவணனின் உடல் அருகே சென்றான். அண்ணாவோ, அரக்கர்களின் பெரும் புயலே, விஷம் உண்டால்தான் உயிரைக் கொல்லும். நீயோ seethai என்னும் பெரும் விஷத்தை கண்ணால் கண்டதாலே உயிர் போக்கிக் கொண்டாய். சீதையை சிந்தையாலும் எண்ணாதே. எண்ணாதே எண்ணாதே என்றேனே, இனி ஏனும் என் சொல்லை எண்ணிப் பார்ப்பாயா? திசை யானைகளின் கொம்புபட்ட மார்பு இன்று மண்பட்டு கிடக்கிறதே. போர்மகளை, புகழ் மகளை, கலைமகளை தழுவிய நீ பேர் பெற்ற பெருமகளை தழுவ விரும்பி மண்மகளை தழுவி கிடக்கிறாயே என்று புலம்பினான். அப்போது மாண்புற்ற கற்புடைய மண்டோதரி ஓடி வந்து ravanan உடல் மீது விழுந்து அழுதாள். கற்புடைய பெண்ணான அவள் கணவனைத் தவிர இனி காண வேண்டியது எதுவும் இல்லை என்பதால் அப்படியே மயங்கிய நிலையிலேயே மடிந்தாள். வீடணன் ஓவென்று அழுது புலம்பினான். ஜாம்பவான் அவனை தேற்றினான். உடனே இருவருக்கும் ஒரு சேர ஈமக்கடன் செய்து சிதைகளுக்கு நெருப்பிட்டான். தொடர்ந்து இறந்து போன கும்பகர்ணன், இந்திரஜித் முதலான அனைவருக்கும் நீர்க்கடன் செய்துவிட்டு இராமனின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான் வீடணன். இராமன் ஆறுதலாக அவனை அணைத்துக் கொண்டான். அடுத்து வீடணனுக்கு பட்டம் சூட்ட வேண்டும். அதற்கான வேலை தொடங்கியது. இராமன் இலக்குவனை அழைத்து, தம்பி, நீ சுக்ரீவன் முதலானோரை அழைத்துக் கொண்டு இலங்கை நகர் சென்று வீடணனுக்கு முடிசூட்டி வா என்று கட்டளையிட்டான். தேவர்களிடம் அதற்கான ஏற்பாடுகளை செய்யச் சொன்னான். பிரம்மதேவன் உடனாக தேவதச்சன் விஸ்வகர்மாவை அழைத்து மகுடம் சூட்டும் மணிமண்டபம் ஒன்றை அமைக்க கட்டளையிட்டான். இலக்குவன் வீடணனை அழைத்துக் கொண்டு இலங்கை நகர் ஏவினான். தேவர்களும் முனிவர்களும் கூடினர். கங்கை நீர் கொண்டு வரப்பட்டது. வீடணனுக்கு மங்கள நீராட்டப்பட்டது. அலங்காரம் முடிந்ததும் அவைக்கு வீடணனை அழைத்து வந்தார்கள். இலக்குவன் மணிமகுடத்தைச் சூட்டி இலங்கைக்கு வேந்தனாக்கினான். தேவர்களும் முனிவர்களும் மலர் தூவி வாழ்த்தினார்கள்.
ராமன் ஆஞ்சநேயனிடம், நீ விரைந்து சென்று சீதையிடம் இங்கு நடந்தவைகளை கூறு என்றான். அனுமன் அசோகவனம் சென்று ராமநாமம் சொல்லி கரம் குவித்து வணங்கி மங்களச் செய்தியைச் சொன்னான். எல்லாவற்றையும் கேட்ட seethai எதுவும் பேசாதிருந்தாள். அனுமன், அன்னையே, நான் உரைத்ததை நம்ப மறுக்கிறீர்களா என்று கேட்டான். seethai, இல்லை அனுமா, இப்படி ஒரு செய்தி சொன்ன உனக்கு என்ன பரிசு கொடுக்கலாம் என்று சிந்தித்தேன் என்றாள். அதற்கு அனுமன், என்றும் எனக்கு நீங்கள் அன்னையாகும் வரம் தந்தால் அதுவே பெரிய பரிசாகும் என்றான். அப்படியே ஆகட்டும் குழந்தாய் என்று அருள் செய்தாள் seethai. அப்போது அங்கு வந்து சேர்ந்த வீடணன், அன்னையே, தங்களை அண்ணல் அழைத்து வர கட்டளையிட்டார் என்று பணிந்தான். சீதையும் திரிசடையும் ராமன் முன் சென்று பணிந்து வணங்கி கண்களால் இராமனை ஆராதித்தாள் seethai. அனைவரும் அங்கு வந்து சேர்ந்தனர். அப்போது இராமன் சிந்தனையில் எதையோ எண்ணியபடி சினத்தை வரவழைத்துக் கொண்டு, ஜனகன் மகளே, இதுவரை அரக்கர்களின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் மாமிசம் உண்டிருப்பாள். உன் கற்பும் அழிந்திருக்கும். சிங்காரித்து வந்திருக்கும் உன்னை சேர்ந்து வாழ்வேன் என்று எண்ணுகிறாயா? உன்னை சிறை மீட்பதற்காக நான் இதனை செய்யவில்லை. தேவர்களின் துன்பம் தீர்க்கவும் இராவணனால் எனக்கு ஏற்பட்ட அவமானத்தை போக்கவும் தான் இதனை செய்தேனே தவிர உன்னை காக்க என்று எண்ணாதே. உன்னால் சூரியகுலத்தின் பெருமையே அழிந்தது. என் கண்முன் நிற்காதே, எங்கேனும் போ என்று யாரும் எதிர்பார்க்காததை கூறினான். வெந்த மனத்தோடும் நொந்த இதயத்தோடும் நின்ற seethai கண்ணீர் விட்டு அழுதாள். என் ஆருயிர் நாயகருக்கு இப்படி ஒரு கருத்து இருக்குமாயின் என்னை இங்கே எதற்காக அழைத்து வந்தீர்கள்? ஆசை நாயகன் உங்களை அடையலாம் என்றல்லவா இது நாள் வரை உயிரை போக்காமல் காத்து வைத்திருந்தேன். என் நிலைமையை அனுமன் இதுவரை கூறவில்லையா? தங்களின் வெறுப்பை மீறி உயிர் தரிக்க விருப்பமில்லை. இளையவரே, இப்போதே இங்கேயே நெருப்பை உண்டாக்குங்கள், அதில் விழுந்து நான் அழிந்து போகிறேன் என்றாள். லக்குவன் ஏதும் செய்வதறியாது, என்ன நடக்கிறது என்றும் எதுவும் புரியாது ராமனை நோக்கினான். ராமனோ அமைதியாக அவள் விருப்பப்படி செய் என்றான். லக்குவன் நெருப்பை மூட்டினான்.
தேவர்களும் முனிவர்களும், அண்ணலே, இது சரியாகாது என்றனர். அப்போது seethai நெருப்பை வலம் வந்து, அக்னி பகவானே, நான் குற்றமுடையவள் என்றால் என்னை எரித்து சாம்பலாக்கு என்றவாறே நெருப்பில் இறங்கினாள். அந்த மாத்திரத்தில் அவளது கற்பென்னும் நெருப்பு அக்னியை எரிக்கத் தொடங்கியது. வெப்பம் தாழாத அக்னி பகவான் தன் கைகளால் தூக்கி சீதையை இராமன் முன் நிறுத்தினான். என்னை சீதையின் கற்பென்னும் பெருநெருப்பு சுடும்படி நான் உங்களுக்கு என்ன குற்றம் செய்தேன்? இவள் எந்த குற்றமும் செய்யாதவள். அதனால் தான் என்னால் எரிக்க முடியவில்லை. seethai குற்றமற்றவள், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினான் அக்னி பகவான். இராமன் seethai குற்றமற்றவள் என்பதை உலகுக்கு நிரூபிக்க அக்னி தேவனிடம், நான் சீதையை ஏற்றுக்கொண்டேன் என்றான். இந்திரன், பிரம்மன் முதலானோர் தோன்றி, நீவீர் இருவரும் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஆவீர்கள் என்று வாழ்த்தினர். தசரதனும் அங்கு தோன்றி, சீதையே, உன் கற்பை உலகுக்கு உணர்த்தவே ராமன் இவ்வாறு செய்தான் என்பதை அறிந்து கொள் என்று கூறினான். அதன்பின் தசரதன் ராமனிடம், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றான். அதற்கு ராமன், தந்தையே, உங்களால் வெறுக்கப்பட்ட அன்னை கைகேயியும் அவர் மகன் பரதனும் மீண்டும் எனக்கு தாயும் தம்பியும் ஆகும் வரம் தாருங்கள் என்றான். தசரதனும் அவ்வாறே ஆகுக என்று கூறி மறைந்தார். அப்போது தேவர்கள், ராமனே, இன்றோடு பதினான்கு ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. பரதனுக்கு அளித்த வாக்குப்படி நீ அங்கு செல்லவில்லை என்றால் அவன் அக்னி வளர்த்து தீ புகுந்து விடுவான் என்று நினைவூட்டினர். உடனே வீடணன் புஷ்பக விமானம் ஒன்றை வரவழைத்தான். அதில் இராமன், seethai, இலக்குவன், சுக்ரீவன், அங்கதன், வீடணன் ஆகியோர் ஏறிக்கொண்டனர். அனுமனை அழைத்து, வாயுமைந்தா, நீ எனக்கு முன் போய் எங்கள் வருகையை பரதனுக்குச் சொல் என்று கூற அனுமன் விண்ணில் தாவினான். விமானமும் ஆகாயத்தில் எழுந்து இலங்கையை வட்டமிட்டபடி வடதிசை நோக்கி பறந்தது. நந்தி கிராமத்தில் பரதன் சத்துருக்கனை பார்த்து, இன்றுதான் இராமன் குறித்த நாள், இன்னும் வரவில்லையே. வரவில்லை என்றால் நான் சொல்லியபடி நெருப்பை வளர்த்து உயிர் மாய்ப்பேன். நீ ayothi சென்று அரசாட்சி செய் என்றான். இந்த சொல் சத்துருக்கனுக்கு நெருப்பினும் பெரிதாய் சுட்டது. என்ன சொன்னாய் அண்ணா? ராமன் வரவில்லை என்றால் நீ மட்டும் சாக, நான் அரசாட்சிக்காக வாழ வேண்டுமா என்று கேட்டு அழுதான்.
இந்த செய்திகளை அறிந்த அன்னையர்கள் மூவரும் ayothi யிலிருந்து புறப்பட்டு நந்தி கிராமம் வந்து சேர்ந்தனர். மூவரும் பரதனை தடுத்தனர். அதற்கு பரதன், அன்னையே, குறித்த நாளில் அண்ணன் வரவில்லை என்றால் உயிர் மாய்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன். சொல் மாறுவது சூரிய குலத்துக்கு இழுக்கை உண்டாக்கும். எனவே என்னை யாரும் தடுக்க வேண்டாம் என்று கூறி எரியும் நெருப்பை வலம் வந்தான். அந்த நேரம் வான்வழியே பறந்து வந்த அனுமன் தரையில் இறங்கி நின்று, அண்ணல் இராமன் வந்து கொண்டிருக்கிறான் என்று கூறி பரதனை பணிந்தான். ஐயனே, நீங்கள் குறித்த நாள் இன்று இரவு வரை இருக்கிறது. ஆகவே அதற்குள் வந்து விடுவார், அவசரம் வேண்டாம். அவரின் வருகையை தெரிவிக்கவே இராகவன் என்னை அனுப்பினார். இதோ அவர் கொடுத்து அனுப்பிய மோதிரம் என்று கூறி அதை கொடுத்தான். அனைவரும் ஆனந்தம் அடைந்தனர். அனுமனை பற்றி அறிந்தபின் பரதன் அவனுக்கு சேவைகள் பல செய்தான். அண்ணன் இராமனை வரவேற்க ஆயத்தமானான். ayothi நகரை அலங்கரிக்க ஆணையிட்டான். அனைவரும் அண்ணல் ராமனின் வருகைக்காக காத்திருந்தனர். இராமன் வரும் வழியில் பரத்துவாச முனிவர் ஆசிரமத்தில் பகல் பொழுதை கழித்து இரவினில் இளைப்பாறிவிட்டு அதிகாலையே விமானம் ஏறினான். விமானம் நந்தி கிராமத்தின் மேல் பறந்து வருவதைக் கண்ட அனுமன், அதோ அண்ணல் வந்து விட்டார் என்று அறிவிப்பு செய்தான். அதற்குள் அங்கு கூடிய மக்கள் கூட்டத்துக்கு அளவே இல்லை. இராமன் வருவதை பார்த்து அனைவரும் ஆரவாரம் செய்தனர். விமானம் தரை இறங்கியதும் அனைவரும் வரிசையாய் இறங்கினர். இராமனும் seethai யும் இலக்குவனும் வசிஷ்டரையும் அன்னையர் மூவரையும் முறையே வணங்கி ஆசி பெற்றனர். தன்னுடன் வந்த வீடணன், சுக்ரீவன், அங்கதன் ஆகியோரை இராமன் அனைவருக்கும் அறிமுகம் செய்து வைத்தான். அனைவரும் ayothi நோக்கி புறப்பட்டனர். ayothi யை அடைந்ததும் முடிசூட்டு விழா ஏற்பாடுகள் நடந்தன. ஏழு கடல்களில் இருந்தும் ஏழு புண்ணிய நதிகளில் இருந்தும் தீர்த்தம் கொண்டு வரப்பட்டது. மங்கள கீதங்கள் முழங்கின. வேத மந்திரங்கள் விண்ணை நிறைத்தன. இராமன் seethai ஆகிய இருவருக்கும் வசிஷ்டர் வழங்கிய தீர்த்தத்தை அபிஷேகம் செய்தனர். அதன்பின் இருவரையும் அலங்காரம் செய்வித்து அழைத்து வந்து அரியணையில் அமரச் செய்தனர். அனுமன் அரியணையை தாங்க அங்கதன் உடைவாளை ஏந்த, பரதன் வெண்கொற்ற குடையை பிடிக்க, இலக்குவனும் சத்துருக்கனும் கவரி வீச, seethai அகம் மகிழ, வெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளலின் பரம்பரையில் வந்த வள்ளல் ஒருவர் மணிமுடியை எடுத்து கொடுக்க, வசிஷ்டர் அதை இரு கரங்களால் வாங்கி ராமனுக்கு திருமுடி சூட்டினார். வாத்தியங்கள் முழங்க வானவர்கள் மலர் மாறி பொழிந்து வாழ்த்தினர். மறுநாள் காலை ராமனும் சீதையும் அரச மண்டபம் வந்து அரியணையில் அமர்ந்தனர். அங்கே அமைச்சர்கள், ஆலோசகர்கள் மற்றும் உள்ள அனைவரும் கூடினர். வானர சேனையோடு சுக்ரீவனும் அங்கதனும் அனுமனும், அரக்கர் சேனையோடு வீடணனும், வேட்டுவ சேனையோடு குகனும், கரடி சேனையோடு ஜாம்பவானும் வந்து இராமனை வணங்கி நின்றனர். அனைவருக்கும் வணக்கம் சொல்லி அமரச் செய்தான். அரசர்கள், சிற்றரசர்கள் அனைவரையும் அழைத்து பரிசுகள் வழங்கி அனுப்பி வைத்தான். பொற்கடகங்களும் பொன்னாடைகளும் யானைகளும் குதிரைகளும் சுக்ரீவனுக்கு கொடுக்கப்பட்டன. அங்கதனுக்கும் அதுபோல் கொடுத்து அவனிடம் சுக்ரீவனை விட்டு அகலாதிரு என்று கூறினான். அனுமனை அழைத்து, நீ செய்த உதவிக்கு கைமாறு செய்ய என்னிடம் ஏதும் இல்லை, ஆனாலும் என் நினைவுக்காக நான் தருவதை ஏற்க வேண்டும் என்று கூறி தன் மேனியை தழுவிய பொன்னாடையையும் கழுத்தில் இருந்த வஜ்ரமாலையையும் கொடுத்தான். உடனே seethai, குழந்தாய், இதனையும் என் நினைவாக ஏற்றுக்கொள் என்று கூறி கலைமகள் தனக்களித்த முத்துமாலையை கழற்றி அனுமனுக்கு அணிவித்தாள். அதன்பின் ஜாம்பவானுக்கு பீதாம்பரத்தையும் வீரர்கள் அனைவருக்கும் ஆபரணங்களையும் அள்ளி அள்ளி கொடுத்தான். அதன்பின் ராமன் தேவர்கள் தனக்களித்த கடகத்தையும் விலை உயர்ந்த ஆபரணங்களையும் வீடணனுக்கு கொடுத்து அவனை விண்ணளவு புகழ்ந்தான். தொடர்ந்து அனுமன், அங்கதன், சுக்ரீவன், வீடணன், ஜாம்பவான் ஆகிய அனைவரையும் ஒரு சேர அழைத்து உங்களை பிரிய நேர்வதை நினைத்து வருந்துகிறேன் என்று கூறி சுக்ரீவனுக்கும் வீடணனுக்கும் நல்லாட்சி நடத்த ஆசிகள் வழங்கி அன்புடன் அனுப்பி வைத்தான்.
குகனை அழைத்து மார்புறத் தழுவினான் ராமன். அவனுக்கும் பொன்னும் பொருளும் கொடுத்து அனைவருக்கும் பொதுவாக, நீங்கள் எல்லோரும் எக்காலமும் எந்த நேரமும் என்னை வந்து பார்க்கலாம் என்று கூறி விடை கொடுத்து அனுப்பி வைத்தான். அதன்பின் இராமன் தன் தேவியோடும் தம்பிகளோடும் நெறிமுறை தவறாமல் ஆட்சி செய்து வந்தான். ஸ்ரீராம ஜெயம். இந்த தெய்வமாக்கதையை பக்தியுடன் படித்தவர்க்கும் நற்றமிழால் நான் இதை கூற நல் மனம் கொண்டு கேட்டவர் அனைவருக்கும் நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாகும். இதனை படித்தோர்தாமும் படித்திடக் கேட்டோர்தாமும் நன்றிது என்றோர்தாமும் நான் கூறக் கேட்டோர்தாமும் கேட்டிட உதவியோர்தாமும் நரகம் எய்திடார் என்று சொல்லி இராம காதையை நிறைவு செய்பவன் உங்கள் நீலம் மதுமயன். நன்றி. ஸ்ரீராம ஜெயம்.